Hello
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 ஆ சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம். தந்தி டி தந்தி டிவி அலுவலகம் தானே?
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம். ஒன்றும் இல்லை சார், நேற்று சங்கரன்கோயிலில் ஒரு காவலர் தாக்கி ஒரு ஓட்டுநர் இறந்ததாக ஒரு செய்தி ஒன்று பதிவிட்டிருக்கீங்கல்ல,
நேற்று எத்தனை மணிக்கு சார்?
டைம் சரியாக பார்க்கல. நேற்றைக்கு செய்திகளில் பாருங்கள், அதில் போட்டிருக்கீங்க யூடியூப்பில்.
அதில் ஏதாவது தவறுகள் இருக்கா?
இல்லை, அதாவது இந்த செய்தி பொதுத்தளத்துலேயும் பொது டிவிகள்லையும் காவல்துறை அடித்தது வந்து அப்பட்டமாக வீடியோக்கள் வந்து டெலிவிஷனில் மற்ற எல்லா வலைதளங்கள்லையும் பரவிக்கிட்டு இருக்கு.
முத்தாரம் மாதிரிலாம் இருக்கும்.
ஹலோ, கேட்குதுங்களா?
ஆ சொல்லுங்கள் சார். ஆ சொல்லுங்கள் சார். ஆ கேட்குதுங்க சார்.
காவல்துறை முழுக்க அந்த ஓட்டுநரை போய் தாக்கின வீடியோக்கள் வந்து வலைதளங்கள்லையும் யூடியூப் சேனல்கள்லையும் பரவிக்கிட்டு இருக்கு.
ஆ
ஆனால் அதோட உண்மைத்தன்மையை மறைச்சி வந்து காவலர்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் காவலர்கள் வந்து அவர் அங்கே விசாரணைக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போனதாகவும் அங்கே வந்து அவர் மயங்கி விழுந்ததாகவும் பழையபடி அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போனதாகவும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஹலோ,
ஆ சொல்லுங்கள் சார். கேக் கேட்கு சொல்லுங்கள்.
ஓகே, அப்படி இருக்கும். அதாவது காவலர் தாக்கி அவர் அங்கே ஸ்பாட்லேயே ஆள் வந்து இறந்துட்டாரு.
ம்
வேற ஏன் வந்து நீங்கள் அப்படி கதையை வந்து உல்டாவாக பண்ணி ஏன் அந்த மாதிரியெல்லாம் செய்தி போடுறீங்க?
சரிங்க சார். சரியாக பா இது கவனிக்காமல் போட்டிருப்பாங்க, திருத்த சொல்லிடுறேன் சார்.
இல்லை சார், திருத்ததுக்காண்டி கிடையாது.
ஆ
அதாவது ஊடகம்ங்கிறது வந்து என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம் முதல்ல.
உண்மை சொல்கிறது தான் ஊடகம்.
ஊடகம் உண்மையை வந்து மக்களுக்கு வெளிக்கொணர்றது தான் ஊடகம். நாங்களும் மருதமலர் அப்படிங்கிற ஒரு ஊடகம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தேழு ஆண்டுகளாக நடத்திட்டு வரோம்,
Okay sir.
மருதமலர்னு சொல்லி.
Okay sir. Okay sir.
Search பண்ணி பாருங்கள், அந்த சேனல் நாங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம்.
ம்
பத்திரிக்கை வந்து நடத்தி வந்துட்டு இருக்கோம் நாற்பத்தேழு ஆண்டுகளாக.
ம்
ஆனால் அங்கே என்ன கள நிலவரமோ அதை தான் எடுத்து கொடு எடுத்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்.
கண்டிப்பாக.
உங்கள் சங்கரன்கோயிலில் உள்ள பத்திரிக்கை ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்கள கூப்பிட்டு செருப்பில் அடிங்க.
ஆ ஓகே சார், கண்டிப்பாக சார்.
ஏன்னா கள நிலவரம் என்னவோ அதை சொல்லுங்கள். காவல்துறை என்ன தவறு செஞ்சானா அதை வெளிக்கொண்டு போங்க. ஆளுங்கட்சி தவறு செஞ்சால் அதையும் சொல்லுங்கள். அதுதான் பத்திரிகையுடைய தன்மை, பத்திரிகையுடைய உண்மைத்தன்மைங்கிறது அதுதான்.
Okay okay
அதை விட்டுட்டு வந்து காவலர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போனாங்க, அங்கே அவர் மயங்கி விழுந்துட்டாரு. மயங்கி எப்படி விழுவார்? நல்லா ஓட்டி வண்டியை ஓட்டிட்டு வந்தவர் எப்படி மயங்கி விழுவார்? எப்படி சுய சிந்தனை கூட இல்லாமல் எப்படி இப்படி செய்தியெல்லாம் பரப்புறீங்கன்னு தெரியலை.
okay okay sir. Okay sir, நான் சொல்கிறேன் சார்.
உண்மையாக உள்ளதுபடி சொல்லுங்கள், சரிங்களா?
ஆ சரிங்க சார். சரிங்க.
அந்த செய்தியை பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னு அதை நல்லா க அந்த செய்தியை உத்து கவனிங்க. நான் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட நம்பருக்கு இல்லை உங்களோட நம்பர் சொல்லுங்கள், நான் அவங்க காவலர் தாக்கின வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன்.
Okay sir. Okay sir.
அதுக்கப்புறம் பார்த்துட்டு நீங்கள் செய்திகள் வந்து அப்டேட் பண்ணுங்கள். சும்மா தவறுதலாக அதை வந்து செய்திகள் அப்டேட் பண்ண வேண்டாம், சரிங்களா?
Okay okay sir. Okay sir. நான் சொல்கிறேன் சார்.
பத்திரிக்கைன்னு பத்திரிக்கை அப்படிங்கிறதுக்கு ஒரு மரியாதை இருக்குது, அதை கெடுத்துடாதீங்க சார்.
ஆ.